தமிழக அரசியலுக்கும் சினிமா நட்சத்திரங்களுக்குமான பிணைப்பு ஐந்தாறு தசாப்தங்களுக்கும் மேலானதாக இருக்கிறது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, சிவாஜி கணேசன் உள்ளிட்ட பெரிய நட்சத்திரங்களை விட்டுவிடுவோம். அவர்களது அரசியல் பக்கத்தின் சாதனைகளும் சறுக்கல்களும் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அதே சமயம் இந்தியாவிலேயே சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திரைப்பட நடிகரான எஸ் எஸ் ஆர் எனப்படும் எஸ் எஸ் ராஜேந்திரன் தொடங்கி விஜயகுமார், ஜெய்சங்கர், டி ராஜேந்திரன், பாக்கியராஜ் என சில நட்சத்திரங்களின் அரசியல் என்ட்ரி பக்கங்களை புரட்டினால் அவை அலாதி சுவாரஸ்யங்களையும் சோகங்களையும் கொண்டதாக இருக்கின்றன. எம்எல்ஏவான முதல் நடிகர், அதாவது திரையுலகில் திருப்பத்தை ஏற்படுத்திய கருணாநிதியின் பராசக்தி திரைப்படம் மூலம் பிரபலமடைந்த எஸ் எஸ் ராஜேந்திரனின் தெளிவான உச்சரிப்பும் கணீர் குரலும் ரசிகர்களிடையே அவருக்கு தனி இடத்தை பெற்றுத் தந்தன. அண்ணா மீதான ஈர்ப்பால் அவரையே தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டு திமுக மேடைகளில் முழங்கினார். திமுகவுக்காக தமிழகம் எங்கும் சென்று நாடகங்களை நடத்தி நிதி திரட்டி கொடுத்திருக்கிறார். அவரது உழைப்புக்கேற்ற அங்கீகாரமாக திமுக முதன்முறையாக போட்டியிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் தேனி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. அந்த தேர்தலில் அவர் தோல்வி அடைந்தாலும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதன் மூலம் இந்தியாவிலேயே சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திரைப்பட நடிகர் என்ற புகழ் எஸ் எஸ் ஆருக்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் எழுபத்தி ஆறு வரை திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்கிறார். கருணாநிதியுடனான கருத்து வேறுபாட்டால் அதிமுகவில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்து சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அதிமுக இரண்டு அணிகளாக பிரிந்தபோது ஜெயலலிதா அணி சார்பில் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். அண்ணா மீது கொண்டிருந்த அளவு கடந்த அன்பால் அவர் இறந்தபோது தற்கொலை செய்யும் அளவுக்கு சென்றவர் எஸ் எஸ் ஆர். அண்ணா இறந்துவிட்டார், என்னால் அந்த துயரத்தை தாங்க முடியவில்லை, என் தலைவரே இறந்துவிட்டார், இனி நான் உயிர் வாழ்வதில் அர்த்தமில்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். எனக்கு மது குடிக்கும் பழக்கம் உண்டு, அதனால் அளவுக்கு அதிகமாக மது குடித்து செத்து விடுவது என முடிவு செய்து அதுபோலவே குடித்து கவலைக்கிடமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். தந்தை பெரியார் என்னை பார்க்க மருத்துவமனைக்கு வந்தார். அவர் என்னிடம் ஒரு நிமிடம் கூட பேசவில்லை. கோபமும் கனிவுமாக என்னை பார்த்து, என் வயது என்ன, உங்கள் வயது என்ன, நான் மருத்துவமனையில் இருக்க வேண்டும், நீங்கள் என்னை வந்து பார்த்திருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பிவிட்டார். என்னை செருப்பால் அடித்தது போல் உணர்ந்தேன். அதற்கு மேல் மருத்துவமனையில் இருக்கவும் என்னால் முடியவில்லை. யாரிடமும் சொல்லாமல் யாருக்கும் தெரியாமல் மருத்துவமனையிலிருந்து சுவர் ஏறி குதித்து வீடு வந்து சேர்ந்தேன். அன்று பெரியார் என்னை அப்படி பேசாமல் இருந்திருந்தால் நான் இப்போது உயிரோடு இருந்திருக்க மாட்டேன் என மேடை ஒன்றில் பேசும்போது தெரிவித்தார் எஸ் எஸ் ஆர். பின் நாட்களில் அவர் தன்னை அரசியல் அடையாளத்திலிருந்து சாதி அடையாளத்துக்கு மாற்றிக்கொண்டது துரதிருஷ்டவசமானது என்றே சொல்லலாம். ஆனாலும் கடவுள் மறுப்பை தன் கடைசி மூச்சு வரை கடைபிடித்தவர். நடிகர்கள் அரசியலில் ஈடுபடுவதில் எந்த தவறும் இல்லை என்ற கருத்துடன் வலம் வந்தவர் தான் ஜெய்சங்கர்.
வியாபாரிகள், தொழிலதிபர்கள் அரசியலில் ஈடுபடும் போது கலைஞர்கள் ஈடுபடுவதில் தவறு இல்லை என்பது என் கருத்து. ஆனால் அதே நேரத்தில் நடிகர்களை நம்பி மட்டுமே அரசியல் இருந்துவிடக் கூடாது என்று நினைக்கிறேன் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பேட்டி ஒன்றில் தெரிவித்திருந்தார் ஜெய்சங்கர். கூடவே அரசியலில் தனக்கு அதிக ஆர்வம் இருந்தும் தன்னை யாருமே சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என தனக்கு நெருக்கமானவர்களிடம் பேசுகையில் நடிகர் ஜெய்சங்கர் வருத்தத்துடன் கூறியிருந்தாராம். எம்ஜிஆர் சிவாஜி கொடிகட்டி பறந்த காலத்திலேயே ஆக்ஷன் படங்களில் நடித்து தனக்கென ஒரு பாணியை ஏற்படுத்திக் கொண்டவர் ஜெய்சங்கர். மக்கள் கலைஞர், தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் என ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஜெய்சங்கருக்கு இப்படியான ஒரு அரசியல் ஆசை இருந்தாலும் அது வெளிப்பட்டது எம்ஜிஆர் உடனான மோதல் ஒன்றால் தான். அப்போது எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து ஓராண்டு ஆகியிருந்தது. இதனால் அவர் நடிப்பதிலிருந்து சுத்தமாக விலகி இருந்தாலும் திரையுலகில் நடக்கும் விஷயங்களும் அவரது காதுகளுக்கு எட்டி கொண்டிருந்தன. இந்த நிலையில் ஜெய்சங்கர் திடீரென அன்றைய எதிர்க்கட்சி தலைவரான கருணாநிதியை சந்தித்து திமுகவுக்கு நெருக்கமானவராக தன்னை காட்டிக்கொண்டார். தனிப்பட்ட ஒரு விஷயம் காரணமாக எம்ஜிஆர் அவர் மீது கோபமுற்றார். இதனால் தன்னை காப்பாற்றிக் கொள்ளவும் பாதுகாப்பு கருதியுமே ஜெய்சங்கர் இந்த முடிவை மேற்கொண்டதாக அப்போது பேசப்பட்டது. இது எந்த அளவுக்கு உண்மையோ தெரியாது. ஆனால் அடுத்தடுத்து வந்த நாட்களில் கருணாநிதி கதைவசனத்தில் ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்த படங்கள் வெளியாயின. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கருணாநிதி கதைவசனத்தில் அமிர்தம் இயக்கத்தில் ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்து வெளியான வண்டிக்காரன் மகன் திரைப்படத்தில் எம்ஜிஆரையும் அவரது ஆட்சியையும் விமர்சிக்கும் வகையில் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. இதனால் ஜெய்சங்கர் மீது அழுத்தமாக திமுக முத்திரை குத்தப்பட்டது. தொடர்ந்து அவர் நடித்த படங்களில் திமுக ஆதரவு வசனங்களும் தத்துவ பாடல்களும் இடம்பெற்ற போதிலும் ஏனோ ஜெய்சங்கரால் அரசியலில் பெரிய அளவில் ஜொலிக்க முடியாமல் போனது. ஒருவேளை திமுக தொடர்ந்து அப்போது எதிர்க்கட்சியாக இருந்ததும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். மேலும் எம்ஜிஆரால் ஏற்பட்ட கசப்பான அனுபவம் போன்று இன்னொரு நடிகர் மூலம் தனக்கு நடந்துவிடக் கூடாது என கருணாநிதியுமே ஜெய்சங்கருக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுக்காமல் தவிர்த்திருக்கலாம். அதே சமயம் ஜெய்சங்கருக்குமே எம்ஜிஆரை போன்ற அரசியல் தனது வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளும் சாமர்த்தியம் பிடிபடாமல் போனது. இதனால் ஒத்துவராத அரசியலிலிருந்து விலகிய அவர் பின்னர் சினிமாவில் வில்லன், குணச்சித்திர பாத்திரங்களில் நடித்து மறைந்து போனார். எம்ஜிஆர் புகழ் பாடிய விஜயகுமார், அதாவது ஜெய்சங்கரை போலவே திடீரென அரசியலில் குதித்தவர் தான் விஜயகுமார். ஜெய்சங்கருக்கு எம்ஜிஆர் உடனான மோதல் திமுக பக்கம் அவரை கொண்டு சென்றது என்றால் விஜயகுமாருக்கு ஆரம்ப காலம் தொட்டே எம்ஜிஆருடன் நல்ல நெருக்கம் இருந்தது. மேலும் அவரது வாழ்க்கையின் மிக சோதனையான கட்டத்தில் எம்ஜிஆர் செய்த ஒரு உதவியை அவரை எம்ஜிஆர் பக்கம் அதிகம் ஈர்த்து அதிமுகவில் இணைய வைத்தது எனலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வாக்கில் விஜயகுமாருக்கு சினிமா வாய்ப்புகள் சற்று குறைந்திருந்த நேரம். அப்போது நெஞ்சங்கள் என்ற சொந்த படத்தை தயாரிக்க தொடங்கியவருக்கு ஃபைனான்ஸ் பிரச்சனையால் படம் பாதியிலேயே நின்றது. விஷயம் அறிந்த எம்ஜிஆர் அப்போது ஒரு ஃபைனான்சியரை அனுப்பி அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை கொடுக்க செய்து உதவினாராம். எம்ஜிஆரின் இந்த உதவிதான் விஜயகுமாரை ரொம்பவே நெகிழ வைத்தது. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருக்கு ரொம்பவே நெருக்கமான அவர் திடீரென அதிமுகவில் இணைந்தார்.
அப்போது ஆட்சியில் இருந்த எம்ஜிஆர் அதிமுகவில் உள்ளவர்கள் தங்களது கைகளில் இரட்டை இலை சின்னத்தை பச்சை குத்திக் கொள்ள வேண்டும் என ஒரு பொதுக்கூட்டத்தில் அறிவித்தார். அந்த சமயம் நடிகர் வி கே ராமசாமி தயாரித்த ருத்ர தாண்டவம் படத்தின் ஷூட்டிங்கில் நடித்துக் கொண்டிருந்தார் விஜயகுமார். ஷூட்டிங்கின் போது சற்று வெளியே சென்றுவிட்டு சிறிது நேரத்தில் திரும்பி வந்து விடுவதாக கூறிவிட்டு சென்றாராம். ஆனால் சில மணி நேரம் கழித்து அவர் வராத நிலையில் தயாரிப்பாளரான வி கே ராமசாமி படத்தின் டைட்டிலுக்கு ஏற்ப ருத்ர தாண்டவம் ஆடியிருக்கிறார். ஷூட்டிங் ஸ்பாட்டே ஏக டென்ஷனில் இருந்தபோது விஜயகுமார் கூலாக வந்தாராம். வந்தவரின் கைகளில் இரட்டை இலை சின்னம் பச்சை குத்தப்பட்டிருந்ததை பார்த்து அனைவரும் ஆச்சரியம். தயாரிப்பாளரான வி கே ராமசாமிக்கும் வேறு வழி இல்லை, கோபத்தை விழுங்கிக் கொண்டு அமைதியாகிவிட்டார் என விஜயகுமாருடன் அப்போது உடன் நடித்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விஜயகுமார் இப்படி இரட்டை இலை சின்னத்தை பச்சை குத்தி கொண்டது அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. இந்நிலையில் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்துவிட்டதால் அவருக்காக எழுதப்பட்ட கதைகளில் நடிக்கவிருந்த படங்களில் எம்ஜிஆருக்கு பதிலாக விஜயகுமார் கதாநாயகனாக நடித்ததாக சொல்லப்பட்டது. அப்படி வெளியான படங்களில் ஒன்றுதான் மாங்குடி மைனர். விஜயகுமாருடன் மஞ்சுளா நாயகியாக நடித்த இந்த திரைப்படத்தில் விஜயகுமார் பாடுவதாக வரும் அண்ணா நீங்க நினைச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர் கையில் நாடி இருக்கு என்ற பாடல் அப்போது ஏக பாப்புலர். அதன் பின்னர் மஞ்சுளாவை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டிலான விஜயகுமார் அரசியலில் இருந்து ஒதுங்கினார். பின்னர் எண்பதுகளின் இறுதியில் மீண்டும் நடிக்க வந்த விஜயகுமார் சினிமாவில் மீண்டும் ஒரு ரவுண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் பாஜகவில் இணைந்தார். பாஜகவில் இணைந்த மற்ற சினிமா பிரபலங்களின் நிலை தற்போது அவருக்கும். எம்ஜிஆரை எதிர்த்த டி ராஜேந்திரன், அதாவது எண்பதுகளின் தொடக்கம், ஒருதலை ராகம், ரயில் பயணங்களில் உயிருள்ளவரை உஷா, தங்கைக்கோர் கீதம் என காதல் சோகத்தை மையமாக வைத்து டி ராஜேந்திரன் எடுத்த படங்கள் எல்லாம் சூப்பர் ஹிட் அடித்தன. இளைஞர்கள் கூட்டம் ஒருபுறம் கொண்டாடி தீர்த்தது என்றால் பெண்கள் மத்தியிலும் டி ஆர் படத்துக்கு ஏகப்பட்ட வரவேற்பு. அப்படியான ஒரு காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஆளும் கட்சியை விமர்சிக்கும் வகையிலான காட்சிகளுடன் வெளியானது உறவை காத்த கிளி திரைப்படம். அப்போது ஆட்சியில் இருந்த எம்ஜிஆருக்கு தங்களை நெருக்கமானவர்களாக காட்டிக்கொள்ள தமிழ் நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்களிடையே போட்டா போட்டி காணப்பட்டது. ஆனால் இந்த படத்தில் குடியின் அவலத்தையும் மதுவிலக்குக்கு எதிரான அரசின் கொள்கைகளையும் விமர்சிக்கும் காட்சிகள் இடம்பெற்று இருந்தன. இது ஆளும் தரப்புக்கு எரிச்சலை ஏற்படுத்த படம் வெளிவருவதற்கு முன்னரே டி ஆருக்கு மிரட்டல் விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இன்னொரு புறம் அந்த படத்தின் தயாரிப்பாளருடனும் ஏதோ மோதல் என்றும் அவர் எம்ஜிஆரிடம் சென்று முறையிட்டதாகவும் கூட ஒரு பேச்சு இருந்தது. எல்லாமும் சேர்ந்து டி ஆருக்கு நெருக்கடியை அதிகரிக்க திடீரென அவர் கருணாநிதியை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் நாள்தோறும் கருணாநிதியை புகழ்ந்து அளித்த பேட்டிகள் எல்லாம் பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகளாகின. இன்னொரு பக்கம் வழக்கமான ரசிகர்களுடன் சேர்ந்து திமுகவினரும் டி ஆர் படங்களுக்கு கூடுதல் ரசிகர்களாகினர். இதனால் டி ஆரின் முந்தைய படங்களுடன் ஒப்பிடுகையில் சுமாராகவே எடுக்கப்பட்டிருந்த உறவை காத்த கிளி திரையரங்குகளில் திருவிழா கூட்டத்தை வரவழைத்தது. பல ஊர்களில் இப்படம் ஓடிய திரையரங்குகள் இருந்த இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அளவுக்கு கூட்டம் அள்ளியது. அதைத் தொடர்ந்து வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு தேர்தலில் திமுகவுக்காக டி ஆர் மேற்கொண்ட பிரச்சாரத்துக்கு நல்ல வரவேற்பு காணப்பட்டது.
பல ஊர்களிலும் திமுக வேட்பாளர்களிடையே அவரை தங்களது தொகுதிக்கு பிரச்சாரம் செய்ய வைக்க கடும் போட்டி. இருப்பினும் அந்த தேர்தலில் எம்ஜிஆரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டதில் ஏற்பட்ட அனுதாப அலை அதிமுகவுக்கே சாதகமாக அமைந்தது. அதன் பின்னர் வந்த தனது படங்களிலும் உதயசூரியன் மற்றும் கருணாநிதியை மறைமுகமாக புகழும் காட்சிகளை இடம்பெற செய்தார் ராஜேந்திரன். அவரது உழைப்புக்கு பரிசாக திமுகவில் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு திமுகவிலிருந்து விலகி தாயக மறுமலர்ச்சி கழகம் என்ற கட்சியை தொடங்கிய டி ராஜேந்திரன் அப்போது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பர்கூர் தொகுதியில் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கட்சியை கலைத்துவிட்டு மீண்டும் திமுகவில் இணைந்து சென்னை பூங்கா நகர் தொகுதியில் போட்டியிட்டு தமிழக சட்டமன்ற உறுப்பினரானார். தமிழக சிறுசேமிப்பு திட்ட ஆலோசனை குழு துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். பின்னர் திமுகவில் தனக்கு மரியாதை இல்லை என்று கூறி அங்கிருந்து வெளியேறி மீண்டும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அனைத்திந்திய லட்சிய திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இந்த கட்சி இப்போது இருக்கிறதா இல்லையா என்பதை ராஜேந்திரனை சொன்னால்தான் உண்டு. திரையுலகில் சக்கை போடு போட்ட இயக்குனர் நடிகர் கே பாக்யராஜை தனது கலையுலக வாரிசாக அறிவித்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளியாகி சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய பாக்யராஜின் முந்தானை முடிச்சு படத்தின் வெற்றி விழா மேடையில்தான் இந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டார். அந்த படத்தில் எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தை புகழும் வகையிலான காட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. எம்ஜிஆரின் இந்த அறிவிப்புக்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்திருக்கலாம். ஆனால் அதற்கு முன்பிருந்தே எம்ஜிஆர் மிகுந்த அபிமானம் கொண்டிருந்த பாக்யராஜ் கலையுலக வாரிசு அறிவிப்புக்கு பின்னர் அவரை தனது அரசியல் குருவாகவும் வரித்துக் கொண்டார். அதற்கு பின்னர் அவர் எடுத்த தாவணி கனவுகள் படத்தில் இடம்பெற்ற ஒரு நாயகன் உதயமாகிறான் என்று தொடங்கும் பாடலில் இடம்பெற்ற நினைத்ததை யார் முடிப்பவன் சொல், அவனிடம் நான் படித்தவன்தான் என்ற வரியும், எங்க வீட்டு பிள்ளை என்று தாய்க்குலம்தான் உன்னை கண்டு என்னாலும் சொல்லும் வண்ணம் வள்ளல் போல் வாழ வேண்டும், உள்ளங்களை ஆள வேண்டும் என்ற வரிகளும் எம்ஜிஆர் புகழ் பாடினார். இந்த நிலையில் எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தபோதே அதிமுகவில் இணைந்த அவர் எம்ஜிஆர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த டி ராஜேந்திரனுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் களமிறங்கினார். எம்ஜிஆரின் மரணத்துக்கு பிறகு எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற தனி கட்சி தொடங்கினார். ஆனால் அதற்கு போதிய ஆதரவு கிடைக்காத காரணத்தால் அதை கலைத்துவிட்டு திமுகவில் இணைந்தார். ஆனால் திமுக அவருக்கு ஒத்துவரவில்லை. மீண்டும் அதிமுகவில் இணைந்தும் சரிப்பட்டு வராத நிலையில் அப்படியே அரசியலை விட்டு ஒதுங்கிக் கொண்டார். அரசியல் வாழ்க்கையை பொறுத்தவரை பாக்யராஜுக்கு பாக்கியம் இல்லாமலேயே அமைந்துவிட்டது.